வழக்கமான பேட்டிகளை தாண்டி இந்த பேட்டியை நான் கண்டிப்பாக உங்களோட பேசியே ஆகணும், இந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரி கேட்டே ஆகணும்னு நினச்சேன். காரணம், நீங்கள் மதுரைக்காரரு, பேரே பழனியப்பன். thiruparankundram அப்படிங்கிறது உங்களோட நீங்கள் சிறு வயதுலேருந்து பார்த்த இடத்துல இருந்து ரொம்ப கனெக்டடாக நிறைய டைம் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போதைக்கு அங்கே நடக்கிற சூழலை பார்க்கும்போது முதல்ல நீங்கள் உணர்றது என்ன, உங்கள் மன ஓட்டம் என்னவா இருக்கு?
நான் ஒன்று வந்து உறுதியாக நம்புகிறேன், இதில் வந்து அவர்கள் இந்த வலதுசாரி ஆட்கள், ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இன்ன பிற ஆட்கள் எல்லாம் விரும்புவது, கோயம்புத்தூரில் ஒரு தடவை லேசாக ஒரு ட்ரெய்லர் பார்த்தாங்கல்ல, அப்படி ஒன்று வந்து இங்கே நடப்பதற்கான வாய்ப்பே அமையாதுன்னு தான் நான் நம்புகிறேன். மதுரையை பற்றி அறிந்ததினால், மதுரைக்காரர்களை பற்றி அறிந்ததினால். ஏன்னா இங்கே வந்து முதல் தொடக்க காலத்தில் இருந்தே மதுரையினுடைய குணம் என்பது என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டா, ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா அவன் அதை கடந்து செல்ல மாட்டான். அவன் நின்று அது என்னன்னு கேட்பான். எனக்கு சென்னைக்கு வந்த புதிதில் வந்து சென்னைக்கும் மதுரைக்குமான பெரிய வேறுபாடாக நான் பார்த்தது, சென்னையில் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஏதோ ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னா மற்ற எல்லோரும் நகரம் இயங்கிட்டே இருக்கும், அந்த சண்டை தனியாக நடக்கும். மதுரை பார்த்தீங்கன்னா நகரம் நின்றும், இயங்காது. யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தர் அடிக்கிறான் அப்படின்னா போகிற நிப்பாட்டிட்டு ஏன் அவனை ஏன் அடிக்கிற அப்படிமா, அவன் இறங்கி போகிற வண்டியை நிப்பாட்டி இவன் ரெண்டு பேருக்கு என்ன தகராறு தெரிஞ்சு அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லி அவனை விலக்கி விட்டுட்டு தான் போவான்.
அது நம்ம வேலை இல்லை, நம்மளோட
நமக்கு தாய் நமக்கு என்ன எவன் கேடு கேட்டா என்ன அப்படின்னு இருக்க மாட்டான். அதனால இங்கே அவர்கள் விரும்பியது நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய வேலை, அவங்களுடைய அசைன்மெண்ட் அதுதான்.
ம்
நீங்கள் வந்து ஒவ்வொரு இடமா போய் இந்த கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்கிறது தானே. இப்போ திருப்பரங்குன்றத்தில் இன்றைக்கி இங்கே ரொம்ப சாதாரணமாக வேறு ஏதோ ஒரு மாவட்டத்தில், உதாரணத்துக்கு வடார்காடு மாவட்டத்தில் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் என்ன, அங்கே மேலே என்ன இருக்குது, முஸ்லீம்கள் இருக்காங்களா, இந்த விளக்கேற்றத்தில் என்ன பிரச்சனை, எது பற்றி ஒரு பெரிய தெளிவெல்லாம் இருக்காது. ஆனால் அதை போல் ஒன்று வடார்காடு மாவட்டத்துலையும் இருக்கும்.
ஆ எல்லா ஊர்லேயும்
எங்கெல்லாம் இந்துக்கள் சாமி கும்பிட்றாங்களோ அங்கே இஸ்லாமியர்களும், இஸ்லாமியர்கள் இருக்க இடத்துல வந்து இந்துக்களும் இணக்கமாக இருக்கிறது தான் வந்து தமிழ்நாட்டினுடைய மாடலாகவே இருக்குது. இருக்கும்போது அவர்களை அதை வச்சு தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, தன்னூரை வச்சு. அங்கே ஏதோ ரெண்டு பேர் நிம்மதியாக இருக்காங்க போல இருக்குது, இவங்க விட மாட்டேங்கிறாங்க போல இருக்குது, அப்படி தான் புரியும். அந்த விளக்கேற்றுறது எந்த இடத்துல விளக்கேற்றுறாங்கன்னு கூட புரியாது அவர்களுக்கு. நேற்று வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சதில் வந்து மிகச்சிறந்த காரியம் என்பது என்ன அப்படின்னா வந்து வழக்கமாக நூற்றாண்டு காலமாக எங்கு விளக்கேற்றப்பட்டதோ அதே இடத்துல போய் விளக்கேற்றுனது. இவன் திருப்பி திருப்பி என்ன சொல்லுவாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசை, இவர்கள் வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், வழிபாட்டுக்கு எதிராக இருக்கிறார்கள்ங்கிறதே சொல்லுவாங்க இவங்க. நம்ம என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அதுபடி தொடர்ச்சியில் இருக்க வேண்டியதானே.
ம்
அப்படிங்கிறதால இது உறுதியாக போய் அந்த இடத்துல அந்த பிள்ளையார் கோயில்கிட்டே வந்து விளக்கு ஏற்றுனுங்கிறது சிறந்த விஷயம் தான் நினைக்கிறேன்.
ராம ரவிக்குமார் அவர்கள் மனுதாரர்களில் ஒருவர். அவர் வந்து தமிழர்களின் வழக்கப்படி இந்துக்கள் பக்தர்கள் அங்கே எங்கே விளக்கேற்றணும்னு விரும்புகிறாங்கன்னா உச்சியில தான் விளக்கேற்றணும்னு விரும்புகிறாங்கங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாரு. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து பார்த்துட்டு வரவர். thiruparankundram மலையிலலாம் ஏறி ஆய்வுகள்லாம் செய்து அதற்கப்புறமா ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு.
எப்போ ஆய்வு செஞ்சார் அவர்?
ஏற்கனவே
மேலெல்லாம் ஏறி
ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக, இப்போதைக்கு இல்லை, சில மாதங்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் மலையிலலாம் ஏறி ஆய்வுகள்லாம் செஞ்சு எந்த இடம் சரியா இருக்கும்னு பார்த்து அவரு சங்க இலக்கியங்கள் படிலாம் சில வார்த்தைகள்லாம் கோட் பண்ணி குன்றின் மேல விளக்கேத்துறது தான் தமிழர் பண்பாடு, ஸோ இந்த இடத்துல விளக்கேத்துங்கன்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பு தான் இப்போதைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. அந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது என்னென்னா, ஒரு வழக்கு என்பது நீதிபதிகிட்ட வரும்போது நீதிபதி என்பது என்ன செய்வார்னா, எவ்வளவு நாள் எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ கேஸ் சென்சிட்டிவ் ஆக ஆக என்ன செய்வாங்கன்னா கூடுமான வரை கூடுதல் காலம் எடுத்துக்குவாங்க. நீங்கள் சாதாரண மனமுறிவு வழக்கிலே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் விருப்பப்பட்டாலும் ஒரு வழக்கு என்ன சொல்லுவார்னா, பரவாயில்ல ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்க.
கவுன்சிலிங் பண்ணு.
ஏன்னா மனிதர்களை இணக்கமாக வாழ வைப்பது தான் இன்னொரு மனிதனுடைய நோக்கம் இல்லையா?
ம்
அது அவர்கள் தனிப்பட்ட விஷயம். கணவன் மனைவி அவர்கள் விருப்பம், அவர்கள் வருவாங்க வேண்டாம் வாழ விரும்பலன்னு. ஆனால் ஒரு நீதியரசர் என்ன சொல்லுவார்னா, ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கப்பா, என்னப்பா பிரச்சனைப்பா, பார்க்கலாம், கவுன்சிலிங் போங்க பாங்க, சரியா? அப்போ இங்கே ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதும் இணக்கச் சூழலும் ஏற்படுத்துவது தான் சக மனிதனாக இருக்க நம்முடைய நோக்கமாக இருக்க முடியுமே ஒழிய, நம் சக மனிதனுக்கே இதான் நோக்கம்னா நீதியரசர்களுக்கு அதான் நோக்கமாக இருக்க முடியும்.
ம்
எப்போ பார்த்தாலும் அதில் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது, பிரச்சனையை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி வந்து உயர்மான மாண்புமை மிகுந்த நீதியரசர் சொல்வதற்கு வந்து பொருத்தமாக இருக்கும்னு எனக்கு தெரியல.
இல்லை, பக்தர்களின் மன ஓட்டம் அப்படி இருக்குங்க.
எனக்கு ரொம்ப இதில் ரொம்ப பக்தர் மனோட யாரும் உங்களுக்கு வாக்கு எடுத்தீங்களா? நீங்கள் வந்து சொன்னாங்களா?
ராம ரவிக்குமார் ராம ரவிக்குமார் பக்தர்கள்ல ஒருத்தர் தான் அவர் நினைக்கிறேன்.
வந்து அது நான் பக்தரில் ஒருத்தன் தான், நானும் மதுரைக்காரன் தான், நான் பக்தரில் ஒருத்தன் தானேங்க, சரியா?
ம்
நான் பக்தரில் ஒருத்தன் தானே, மதுரையில் இருக்க மொத்த பக்தர். காவல்துறை வந்து யாரையும் மேலே அனுமதிக்க மாட்டோம், நூற்றி நாற்பத்தி நாலு போட்டிருக்குன்னு சொன்னால் ஓன ஆரவார சந்தோஷம் வருது மொத்த மக்களும். அவன் யார்? பக்தர்கள் தானே.
ம்
உலகத்தில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, யாரும் மேலே ஏற வேண்டாம்னு சொன்னோன்னா அத்தனை பேர் சந்தோஷமா ஆரவரிச்சது மதுரையில் திருப்பரங்குன்ற அடிவாரத்தில் மட்டும் தான் நடந்துச்சு.
ம்
கரெக்ட். அப்போ மக்கள் அவங்க அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்பா போங்கப்பா அப்படின்னு கிளம்பி.
இல்லை, அப்போ போராட வந்தவங்களாம் அப்ப யாரு?
அது எப்போ எவ்வளோ நீ என்ன செய்யணும்? ஒரு தடவை எனக்கு ஒரு தடவை கோயம்புத்தூர்ல நினைக்கிறேன், நினைவு சரி, திருச்சியில் இல்லை கோயம்புத்தூரில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கருத்து சொன்னேன்னு ஒன்று எந்திரிச்சு சத்தம் போட்டான்.
கோவையில தான் புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன்.
கோவையில் எந்திரிச்சு சத்தம் போட்டாங்க, எந்திரிச்சு சத்தம் போட்டாங்க. எந்திரிச்சு சத்தம் போட்டோன்னா ஆதரவாக எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் எல்லாரும் எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சோன்னே உள்ள வந்து காவல்துறை வந்து பேசுகிறவங்களாம் எந்திரிச்சு, அப்போ இன்றைய துணை ஜனாதிபதியாக இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் அதில் இருந்தார்.
சிபி ராதாகிருஷ்ணன்.
அவர் வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணார். பாலபாரதி நான் கம்யூனிஸ்ட் எல்லாம் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணார். நான் எந்திரிச்சு ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், இங்கே வாங்க, எல்லாரும் எந்திரிச்சு கத்துனா விளங்காது, யாரெல்லாம் நான் பேசலாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் உட்காருங்க, பேச வேண்டாம்னு நினைக்கிறோம் கத்தட்டும், ஏன்னா என்னை பேசாதன்னு சொல்லி கத்துறாலாம் நான் உட்காருன்னு சொல்லக்கூடாது. நான் பேசலாம் நினைக்கிறேன், நீ கத்தாத நான் சொல்லலாம், நீ ஏன்னா என் விருப்பத்துக்கு எனக்கு ஆதரவாக இருக்க, நீ எல்லாம் உட்காரு முதல்ல அப்படின்னு சொன்னா அந்த அரங்கத்தில் தொண்ணூத்தைந்து விழுக்காடு உட்காந்துட்டாங்க.
ம்.
ஒரு சிறு கும்பல் தான் நின்றுச்சாங்க ஓரமாக. நான் திருப்பி சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்தேன். சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்து போங்கப்பா போங்கப்பான்னாரு அந்த சின்ன கும்பலை.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் அங்கே கூடியிருக்க ஆட்களை ஆதரிக்கிறவங்களும் அங்கே கூடியிருக்காங்க. அப்பா மேலே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து இருந்துட்டு போகாது, வழக்கப்படி ஏற்றுறதுல ஏற்றுக்கன்னு சொல்கிற ஆள் அங்கே கூடியிருக்கு. நீங்கள் மொத்த கூட்டத்தை காமிச்சிட்டு கூடியிருக்காங்க கூடியிருக்காங்க கூடியிருக்காங்கன்னா கூட்டம் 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 பார்க்க கூட்டம் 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 தான். என்னடா எவனோ நம்ம ஊருக்குள்ள பல பேர் வந்திருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறது தான்.
சார், ஒரு பெரும் கலவரமே நடக்குதே சார். இப்போ காவல்துறையினர்.
இல்ல, அந்த கலவரம் என்னன்னா, அந்த இருக்க முப்பது பேர் வண்டிக்குள்ளே ஏற்றுறமோ தப்பிச்சு ஓடுறான் பாருங்க, அவனை குண்டு கட்ட வண்டிக்குள்ளே ஏற்றுறதுனால கலவரம். சார் இதைத்தானே சார் விரும்புனாங்க, இதைத்தானே விரும்புறாங்க, இதை பெரிய அளவு நடத்த விரும்புறாங்க, இதை மொத்த மதுரைக்கு நடத்த விரும்புறாங்க, மொத்த தமிழ்நாட்டுக்கு நடத்த விரும்புறாங்க, மொத்த இந்தியாவுக்கு நடத்த விரும்புறாங்க.
ம். இல்ல, இது ஒரு ஜனநாயக படுகொலை, பக்தர்கள் மேல காவல்துறையினர் தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு பாஜகவினர் பேசுறாங்க.
என்ன பக்தர்கள் என்ன குன்னக்குடி மடத்தில் இருக்கீங்களா நீங்களாம்? என்ன பக்தர்கள்? நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. இந்த உலகம் என்பது ஒரே ஒரு முக்கியமான செய்தி சொல்றேன் உங்களுக்கு. இந்த உலகம் எல்லா இடத்துலையும் கார்ப்பரேட் ஆகிட்டே வருது. நீங்கள் நான் எல்லாரும் ஒரு கார்ப்பரேட் உலகத்துக்கு அடிமையாகிட்டே இருக்கோம். ஓகே, ஒரு சந்தை உலகத்துக்கு. அந்த சந்தை உலகம் வந்து ஒரு வழிப்பாதை. அது என்ன செய்யும்னா, உங்களுக்கு உங்களுடைய செல்ஃபோனில் உங்களுக்கு வந்து பத்து ஆஃபர் வழங்கும். இரநூறுவாய்க்கு சார்ஜ் பண்ணிங்கன்னா நூறுரூவா ஃப்ரீன்னு சொல்லும். சரியா? யார் சொல்லியிருக்கா தெரியாது, கார்ப்பரேட் சொல்லுது. அதுக்கு நம்ம அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கச்சியும் சேல்ஸ் பர்சனாக வந்து நம்மகிட்ட விற்க வருவாங்க. நம்ம உடனே வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இரநூறுவாய்க்கு கட்டி நூறுரூவா ஆஃபரில் வாங்கி முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டோம்னா, வாங்கினதுக்கப்புறம் மூணாவது நாள் ஃபோன் வேலை செய்யாது. திருப்பி நம்மக்கிட்ட விற்ற அக்காவும் தங்கச்சியும் அணுகுனோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பதினாறு எண் ஒன்று கொடுத்து கையில் கொடுத்து இதுக்கு பேசுங்க சார்பாங்க. எங்களுக்கு தெரியாது சார்பாங்க. உங்கள்கிட்ட விற்க வரும்போது ஆள் வருவான், வேறு வேறு ஆள். அதில் பிரச்சனை ஆகி திருப்பி ரிவர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கார்ப்பரேட்டுடைய முகத்தை நீங்கள் சந்திக்கவே முடியாது. இன்றைக்கி ஏன் வந்து இவ்வளவு மோசமாக அந்த உலகம் இருக்குது அப்படின்னா, உங்களை சுரண்ட வரும் பொழுது எல்லாரும் வருவாங்க. யார்? உங்கள் அக்கா தங்கச்சியே வருவாங்க. உங்களுக்கு சரி, அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வேலை நடக்குது, வருது, ஆஃபரில் ஏதோ விற்கிது, விற்ற அந்த பிள்ளைக்கு பத்து ரூபா கிடைக்கும் போல நீங்கள் வாங்கிடுவீங்க. வேலை செய்யலைங்கும் போது இந்த வித்த புள்ள வந்து சரி பண்ண முடியாது. அதை அந்த புள்ள அவன் மேனேஜர் சொல்லும். அந்த மேனேஜர் என்ன சொல்லுவார்னா, மறுபடியும் அந்த பிள்ளைக்கு ஒரு பதினாறு நம்பர் நீட்டுவார், இந்த நம்பருக்கு பேசுங்கம்மான்னு. உங்களால் போய் உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்ட பொழுது அதை தீர்ப்பதற்கு யாரையுமே அணுக முடியாது. அதுதான் இன்றைய உலகம்.
ம். ம்.
அந்த உலகத்தில் ஒன்று தான் இந்த அரசியலும். இவர்களுக்கு இந்த ராமரவிக்குமார் போன்ற ஆட்களுக்கு மேலிருந்து கட்டளைகள் வருகிறது. வரும்போது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்மால் ராமரவிக்குமார் நினைக்கிறீங்க.
ம்.
நினச்சிக்கிட்டு அவங்கள உள்ளே விட்டீங்கன்னா நாளைக்கு சிக்கலாகி பிரச்சனையாகி எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் பெரும் வெறுப்பை விதைச்சதுக்கப்புறம் ராம ரவிக்குமாரும் சேர்த்து தலையில் கை வச்சு உட்காந்துருப்பார். ஐயோ இவ்வளோ சிக்கலாகி போச்சுன்னா உங்களுக்கு பதினாறு எண் கொண்ட ஒரு துண்டுச்சீட்டை கொடுப்பாங்க, இங்கே போய் அணுகுங்க. அங்கே அணுகுனா அந்த ஆள் எப்போவுமே சப்ஸ்கிரைபர் பிஸியாகவே இருப்பார்.
ம்.
உங்களை அணுக நீங்கள் அணுகவே முடியாது, பிரச்சனையை தீர்க்க முடியாது. எல்லாவற்றையும் இழந்த பிறகு தான் உணர்வீங்க. வட இந்தியா அதை உணர உணர தளப்பட்டுருச்சு இன்னைக்கு இல்லையா?
ம். ம்.
அதனால தான் நீங்கள் வந்து ராமர் கோயில் கட்டியும் அயோத்தியில் அவ்வளோ பெரிய தோல்வி சந்திச்சிங்க. நீங்கள் இதை எவ்வளோ பெரிய விஷயமா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக பேசிக்கொண்டே இருந்து அதை வச்சு தானே நீங்கள் படியேறி மேலே ஏறி உட்காந்தீங்க.
ம்.
உட்கார்ந்த இடத்துல நீங்கள் வெல்லணும்ல, உட்கார்ந்த இடத்துல ஏங்க நீங்கள் வெல்லவே இல்லை?
ம்.
ஏன்னா அயோத்தியில் உனக்கு விளங்கிருச்சு. ஆகா, நம்மகிட்ட வந்து கார்பரேட் கம்பெனிக்காரன் பன்னெண்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டான்டா, இப்போ போய் திருப்பி சிக்கலை சொல்ல போனோம்னா அங்கே யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க அந்த சிக்கல்னு சொல்லிட்டு அங்கே தோற்று போயிருக்காங்க. இது இந்தியா பூரா நிகழும். ஏன் எல்லாம் திருப்பி திருப்பி கத்துறோம்னா
ம். ஸோ அயோத்தி மாதிரி ஒன்று thiruparankundramத்துல ட்ரை.
அது அது அவங்களே தானே சொல்கிறாங்க.
ம்.
அதை நம்ம சொல்கிற அவங்க சொல்கிறது தானே அது. அவங்களுடைய எல்லா இடத்துலையும் அது ஒன்று தானே சார். இது சொல்லிட்டு சொல்லிட்டு அடுத்தடுத்து போயிடுவாங்க சார், இல்லையா
ம். இல்லை, ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னா அதை நடைமுறைப்படுத்துறதுல என்ன சிக்கல்?
சார்? அந்த இல்லை சார், நீங்கள் திருப்பி திருப்பி கடவுள் இல்லை சார், நீதிபதி கடவுள் இல்லைல்ல, அது மாறக்கூடியது இல்லை. இந்த திருப்பி இன்னைக்கு இன்னைக்கு திருப்பி வந்து அடுத்த மே மேல்முறையீடு இருக்குல்ல, மேல்முறையீடுக்கு மேல்முறையீடு இருக்குல்ல, அதுக்கப்புறம் ஒன்று கேட்பாங்கல்ல, இல்லைன்னு ஆகும்ல. ஏற்கனவே வழங்கப்பட்ட நீதி எல்லாமே வந்து மாற்றப்பட்டிருக்கல. முதல்ல அது நீதி இல்லை, தீர்ப்பு. நீங்கள் திருப்பி திருப்பி நீதி நீதினு சொல்லாதீங்க.
இல்லை, நீதிபதி கொடுத்த தீர்ப்புன்னு சொன்னேன்.
நீதிபதி கொடுத்த தீர்ப்பு, நீதிபதி கொடுத்த நீதி இல்லை, நீதிபதி கொடுத்த தீர்ப்பு. அவர் அன்னைக்கு அவருக்கு அது சரின்னு நினைக்கிறார், அதை கொடுக்குறாரு அவர். சரியா? இது நான் என்ன சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிற மாதிரி எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே இருந்து நீடிச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். இல்லை, அவர் கொடுத்த தீர் தீர்ப்புல பல இடங்கள்ல முஸ்லிம்கள் வச்சிருக்க இடங்கள்ல ஆக்குபைடு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதற்கு பிறகு இது வந்து ஒரு உரிமை சார்ந்த விஷயங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாரு. அந்த மேல இருக்க தீபத்தூண்ல தான் ஏத்தணும், ஏன்னா அது தமிழர் பண்பாடு அப்படிங்கிற விஷயத்த நீதிபதியே குறிப்பிடுறாரு.
ஆமாம்,
அந்த இடத்துல நம்ம ஏத்தலைன்னா நம்மளுடைய இந்த இடங்களையும் இழக்க நேரிடுங்கிறத நீதிபதியே குறிப்பிடுறாரு.
நல்லா கண்டிப்பாக செய்வோம். ஆர்கியாலஜி படித்த ஒரு ஆளை எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் வச்சுக்குவோம், வச்சுக்கிட்டு ஒரு குழு அமைப்போம். அமைச்சு அந்த தீபத்தூணா அளவை தூணான்னு முடிவு பண்ணுவோம். முடிவு பண்ணி முன்னாடி காப்பிட்டான்னு கேட்போம். அவர் இந்த நீதிபதி வந்து முழுக்க எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவர் இல்லைல்ல, அவருக்கு எப்படி ஒரு கற்றிருந்த அறிஞர் குழு உதவி செய்யும்ல?
ம்.
அப்படித்தானே எல்லா வழக்குலையும் உதவி செய்யுது இல்லையா?
ம். ம்.
தடயவியல் துறை உதவி செஞ்சது மூலமாகத்தானே வந்து உங்களுக்கு கிரிமினல் வழக்கு முடிவுக்கு வருது.
ம்.
அவர் நீதிபதியே கொண்டு போய் கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ளே போய் உட்காந்து வாங்க எடுங்க பிளட் சாம்பிள் கொடுங்க ஆராய்ச்சி பண்ணுறது இல்லை.
ம்.
இதில் மட்டும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க?
ம்.
நீங்கள் அந்த அறிஞர் குழுவை கூப்பிடுங்க, நியமிங்க, அவங்க செய்யட்டும்.
ம். இல்ல, அது முஸ்லீம்களுக்கு வக்ஃப் போர்டுக்கு சம்பந்தமான இடம் இல்லாத இன்னொரு இடம் தானே. அந்த இடத்துல விளக்கேத்துங்கன்னு சொல்றத ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க?
நான் சொல்கிறேன், அதை நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லாதீங்க.
ம்.
நீங்கள் மெட் மதுரை ஹைகோர்ட்டில் மெட்ராஸ் பெஞ்சில் உட்காந்துருக்கவர் பேசாமல் இருங்க. அதுக்கு யார் சம்மந்தம் பண்ணுறா கூப்பிடுங்க. கீழடியில் போய் கண்டுபிடிச்சி மூவாயிரம் வருஷம் முன்னாடி நகரத்தை கண்டுபிடிச்சி thiruparankundram கண்டுபிடிக்க மாட்டானா?
ம்.
அவன் கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடிச்சிட்டு அவன் அறிக்கை கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். அது வரைக்கும் பழைய வழக்கமே இருந்துட்டு போகுது. எதுக்கு இப்போ அவசரப்படுறீங்க விளக்கேற்றுறதுக்கு? அதான் வருஷம் வருஷம் கார்த்திகை வரும்ல, அது வர்ற வரைக்கும் இப்போ இருக்கிற இடத்துல ஏற்றுவோம்.
சார், ஒரு உணர்வு சார்.
விளக்கை ஏற்ற வேணாம்னு சொல்கிறோம், ஏற்றுங்க நல்லா.
இந்துக்கள், இந்து பக்தர்கள், முருக பக்தர்களின் உணர்வுகள் சார். நீங்க ஒவ்வொரு வருஷமும் அதை தள்ளி போயிட்டு
எனக்கு எனக்கு அது திருப்பி பக்தர் உணவு பக்தர் சொல்றதுதான் சொல்றேன். யார் அந்த பக்தர்கள்னு சொல்லுங்கிற.
ராம ரவிக்குமார் பக்தர் இல்லையா?
நேத்து அங்கே ஏத்துனது யார்? இப்ப போய் பிள்ளர் கோயில்ல பழைய படத்துலயே நூற்றாண்டு காலமா ஏத்திக்கிட்டு இருக்க இடத்துல இப்ப ஏத்துனா அவர் யார் பக்தர் இல்லையா? அவங்கெல்லாம் தீக்காவா?
ம். கோயில் நிர்வாகம் தான் ஏத்தி இருக்கு சார், அதை புரிஞ்சுக்க முடியும்.
அவங்கெல்லாம் தீக்காவா சார்? கோயில் இல்ல, கோயில் அது என்ன, அங்க ஏத்துனா கோயில் நிர்வாகம், இங்க ஏத்துனா பக்தர்களா? அவன் பக்தர்கள் இல்லையா? நீங்க என்ன சொல்ற? திருப்பி திருப்பி தமிழ் சமீபத்தில் தமிழறி மணின்னு யாரோ ஒருத்தர் பேட்டியில் சொல்லியிருந்தாரு, சேகர் பாபு வந்து கும்பாபிஷேகம் நடத்தினதுக்கு அப்புறம் எனக்கு வந்து கோயிலுக்கு போறதுக்கே விருப்பம் இல்லைன்னு.
ம். ம்.
எனக்கு வந்து நினைச்சேன், சேகர் பாபு வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டாரான்னு நினைச்சேன்.
சேகர்பாபுடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? அண்ணனுடைய வெற்றி தமிழறிஞர் முன்னணியுடைய வெறுப்பை சம்பாதிச்சது, தமிழறிஞர் முன்னணியுடைய எரிச்சலை சம்பாதிச்சது.
ம்.
இவர்களுக்கு என்னன்னா, அதை ஏன் ஆள் ஒருத்தன் செஞ்சால் உங்களுக்கு பிடிக்காது இல்லையா? சேகர் பாபு வந்து கும்பாபிஷேகம் நடத்தினா உங்களுக்கு கோயில் பிடிக்காதுன்னா வராதிங்க, நீங்கள் தேவையில்லை.
ம்.
அது சேகர் பாபு வெற்றியாகத்தான் நான் பார்க்குறேன். அதை போல் அங்கே போய் இருக்க வழக்கமாக நூறாண்டு காலமாக ஏற்றிட்டு இருக்கிற இடத்துல ஏற்றுனா நிர்வாகம் ஏற்றுனுச்சான். நிர்வாகம் யார் ஏற்றுனா?
ம்.
அது பக்தர் இல்லையா அவங்கெல்லாம்? இவங்க நீங்கள் வந்து ஏற்றினா மட்டும் தான் பக்தர்களா? அந்த பிள்ளையார் அருள் பாலிக்க மாட்டாரா அவனுக்கு?
ம்.
அந்த அந்த பிள்ளையார் உங்களை மட்டும் அருள் பாலிப்பாரா? அதனால எது வள எனக்கு ரொம்ப எதுக்கு அவங்க உன் வீடு உன் வீடாக ஏற்றுவாங்க, மலை பூரா வச்சு நீ ஏற்றிக்கிட்டு தான் இல்லை, ஏற்றிட்டு கிடந்து ஏற்றுறாங்கல்ல, ஏற்றியாச்சு.
இல்ல அங்க ஏத்திட்டு போலாம், இன்னொரு இடத்துலயும் ஏத்துங்கிறாங்க. உச்சி பிள்ளையார் கோயில்ல வழக்கமா ஏத்துற இடத்துல ஏத்திட்டீங்க. ஆனா எங்க மனசுக்காக அதுவும் இந்துக்களுக்கு சொந்தமான இடங்கள் தானே.
எதுக்கு நீங்கள் ஏற்றுற கூப்பிடு, ஏற்றுறதுல கூப்பிடுங்கப்பா. எங்கள் ஐயா கா மதுரையில் கோயிலில் மாலை போட்டு வருவாங்க பசங்க, வேலை பார்க்குற பசங்க. வேலை பார்க்க வந்தால் அந்த எங்கள் ஐயா என்ன செய்வார்? எங்கள் ஐயா ரொம்ப தீவிரமான ஆன்மீகவாதி, தினசரி கோயிலுக்கு போகிறவர். திருவிழா சமயங்களில் மட்டும் கோயிலுக்கு போக மாட்டார். ஏண்டான்னு கேட்டால், ஏண்டா அந்த கொப்புடையம்மன் தான் நம்ம ஊரில் சும்மா தானே இருக்குது, வருஷம் பூரா போய் நானும் கொப்புடையம்மன் மட்டும் நேரடியாக கும்பிட்டுக்கலாம், திருவிழா அன்னைக்கு எல்லாரும் வர்றாங்க, நான் ஏன்டா கூட்டத்தில் போய் நிற்கிறேன் பாரு.
ம்.
அப்போ அவர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு வந்தால் அந்த வேலை பார்க்குற பசங்கிட்ட சொல்லுவார், இங்கே வாங்கடா, இந்த விரதம் இருக்கிறது, பயணம் ஆறு நாள் போய் பயணம் போய் சாமி கும்பிட்றது, இதெல்லாம் பணக்காரன் பண்ணுற வேலை.
ம்.
உடம்புல கொழுப்பு சேர்ந்த விரதம் இருக்குது. நீ வருஷம் பூரா வேலை பார்க்குற, வேலை பார்க்குறவன் மாலையை போட்டு உட்காந்துருந்தேன்னா உனக்காக ஒரு சமையல் சமைக்கணும் பொண்டாட்டி, நீ போய் குளிச்சுட்டு சாப்பிட்ற வரையும் காத்துக்கிட்டு இருக்கணும். இது எல்லாம் லௌகீக வாழ்க்கைக்கு சிரமமான காரியம். புது மண்டபம்னு முதல்ல ஒரு இடம் இருக்குது. அந்த புது மண்டபத்தில் போனேன்னா பத்து ரூபாய் ஐயப்பன் படம் விற்கும்.
ம்.
வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு கும்பிட்டா ஐயப்பன் இதை விட சந்தோஷப்படுவாரா, நீ ஏன்டா அவ்வளோ சிரமப்பட்டு போறீங்க பாரு.
ம். இல்ல சார், நீங்க வந்து கருப்பு சட்டையை போட்டு பகுத்தறிவு பேசுறீங்க.
அந்த மாதிரி இல்லை, நான் ஆன்மீகம் பேசுகிறேன், நான் ஆன்மீகம் பேச ஆன்மீகம் பேசுகிறேன்.
பக்தியை வச்சிருக்கக்கூடிய உணர்வுகளோட.
ஒரு இடம் இருக்கு, அங்கே போய் அந்த இடத்த சுற்றி விளக்கேற்றாம வீட்டில் விளக்கேற்றி நல்லா கும்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லையே, இருக்க இடத்துல கும்பிடுங்க.
ம்.
அந்த நான் கேட்க சொல்கிறேன், திருப்பரங்குன்றத்துக்கு போய் முருகனை கும்பிடுவதை விடவும் உன் வீட்டில் வச்சு முருகனை கும்பிட்டு ஒழுக்கமாக வாழ்ந்தேன்னா முருகன் அதை விட அதிகமாக மகிழ்வார் இல்லையா?
ம்.
நீங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதில் என்னென்னா, இத்தனை கலவரம் ஏற்படுத்த முயற்சி செய்யும் போது ஒரு அரசு அதிகாரி துணிந்து துணிந்து நான் உங்களை அனுமதிக்க மாட்டேன்,
நீங்க கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க அந்த I'm not allowing, will face the consequences.
we are not allowing and we will face consequences சொல்கிறது இல்லையா? நான் அனுமதிக்க மாட்டேன்னு நான் நினச்சேன். அரசு அதிகாரிகள் எப்பொழுதும் சிக்கல்களை வந்து என்னென்னா தள்ளிவிட பார்ப்பாங்க, நம்ம ஏன் செய்வான் இந்த வேலைன்னு நினைப்பாங்க. அதுக்கு நடுவில் கம்பீரமாக ஒருத்தர் தன்னுடைய பதவிக்குரிய அழகோட, ஆமாம் நான் அனுமதிக்க மாட்டேன், இங்கே நிம்மதியாக வாழ்வது தான் அரசு அதிகாரியுடைய வேலை, அதுக்கு உதவி செய்வது தான் நிம்மதியாக வாழ்வதற்கு, சமூகம் நிம்மதியாக வாழ்வதற்கு, நான் அனுமதிக்க மாட்டேன், அதனால் விளைவுகள் வந்தால் சந்திப்பேன். என்ன வந்து விளைவு வந்துடும்? என்ன விளைவு வந்துருங்க? ஒன்றும் விடாதுல்ல. என்ன கோர்ட்டு சொன்னதை கவர்னர் மட்டும் கேட்குறாரா?
கோர்ட்டு சொன்ன கவர்னர் கேட்க மாட்டேங்கிறாரு, பேசாமல் வச்சிருக்கேன் அந்த கவர்னர் இன்னும். அப்படிங்கும்போது கோர்ட்டு சொன்ன அதிகாரி கேட்கலன்னு என்ன நடந்துட போகுது? இன்னும் அந்த அதிகாரி தண்டிப்பீங்களா நீங்கள்?
இல்ல சார், அது ஜனநாயகத்துல கோர்ட்டு சொல்றதை கேட்க வேண்டியது நம்ம கடமை தானே.
அடுத்த கோர்ட்டில் போடுவோம்ல சார், மேற்கொண்டு அடுத்த ஆள்கிட்ட கேட்போம்ல. இந்த கோர்ட்டு சொன்ன எனக்கு விருப்பம் இல்லை, அடுத்த ஆள்கிட்ட கேட்போங்கிறதுனால சொல்கிறோம்.
ம். ஒரு நீதிமன்ற தீர்ப்பை நீங்க நடைமுறைப்படுத்த மாட்டீங்க.
ஆமாம்,
ஆறு மணி வரைக்கும் நடைமுறைப்படுத்தலன்னா ஆறு அஞ்சுக்கு நான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க போடுவேன்னு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்றார்.
போடுங்க போடுங்க சார், நல்லா போடுங்க. நீங்கள் நான் அதுதான் பண்ணணும், நான் மட்டும் மேல்முறையீடு பண்ணுவேன்ல. இல்லை அந்த தீர்ப்பு தப்பு, எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, எங்கள் மனம் புண்படுதுன்னு சொல்லுவேன் இல்லைண்ணா.
ம்.
இதுக்கு மனம் புண்பட்டா அதுக்கு என் மனம் புண்படும்ல.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு நூறு பிரச்சனை இருக்குது சரியா?
ம்.
மதுரைக்கு மெட்ரோ ரயில் தரமாட்டேங்கிறாங்க, அதுக்கு வந்து அந்த நீதிபதி ஒன்றுமே உணர்ச்சி வசப்பட மாட்டேங்கிறாரு. நூறு வருஷமாக ஏற்றி இந்த இடத்துல விளக்கை விட்டுவிட்டு இன்னொரு இடத்துல போய் விளக்கு ஏற்றுறதுக்கு உடனே உணர்ச்சி வசப்பட்டு மனமெல்லாம் புண்பட்டுருச்சு அப்படின்னா சமூகம் எதை நோக்கி நகரணும் அடுத்த கட்டத்துக்கு? அங்கே சாமி விட்டுருக்காங்க, பேசாமல் இருக்குது, அந்த இடத்துல கூப்பிட்டு பேசுகிற மெட்ரோ கேட்டிருக்கோம்ல, இது உணர்வு இல்லையா?
இல்ல, இது உணர்வுகளோட புண்பட்ட உணர்வுகளோட.
எனக்கு வர வேண்டிய சௌரியம் வரலைங்கிற உணர்வு இல்லையா? எம்ஆர் ராதா எதுக்காக தெரியுமா வீட்டை விட்டு வெளியே வந்தார்? எம்ஆர் ராதா அண்ணன் தம்பியோட பிறந்தவர், அம்மாவோட இன்பமாக இருந்தார். அவர் வீட்டை விட்டு ஓடி போனார். ஏன் ஓடி போனார் அப்படின்னா, அம்மா மூத்த மகனுக்கு எம்ஆர் ராதாவோட அண்ணனுக்கு பெரிய துண்டு மீனும் எம்ஆர் ராதாவுக்கு சின்ன துண்டு மீனும் வச்சா. எம்ஆர் ராதா ஒரு கேள்வி கேட்டார், நானும் மயந்தான் அவனும் மயந்தான், அவனுக்கு மட்டும் எதுக்கு பெரிய துண்டு மீன் வச்சேன்னு கேட்டார்.
ம்.
இல்லை அவன் பெரிய பிள்ளைல, பகிர் பெருசு, அம்மாவுடைய அறிவில் அவன் பகிர் பெருசு இல்லை, உணர்வு பெருசு இல்லையா? எம்ஆர் ராதா சொன்னாரா, அம்மா நீ என்னை எல்லாரும் ஒரே மாதிரி நடத்தணும், அவனுக்கு கூடுதலாகவும் எனக்கு குறைச்சி கொடுப்பேன்னா நான் அந்த வீட்டில் இருக்க விரும்பலேன்னு வெளியேறினவர்.
ம்.
அப்போ நீ வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி நடத்து, உத்தரப்பிரதேச ஒரு மாதிரி நடத்துகிற, என் தமிழ்நாடு ஒரு மாதிரி நடத்துகிற அப்படின்னு இருக்கதான் உணர்வு உருவானது. அவனுக்கு பணம் கொடுக்குற, எனக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிற, அவனுக்கு மெட்ரோ கொடுக்குற, எனக்கு மெட்ரோ கொடுக்க மாட்டேங்கிற, சமஸ்கிருதத்துக்கு பணம் ஒதுக்குற, இங்க தமிழுக்கு பணம் ஒதுக்க மாட்டேங்கிற அப்படின்னு ஒரு தமிழ் நீதிபதி கேட்டிருந்தாருன்னா சரி. அதை விட்டு விட்டு நூறு வருஷம் அடுத்து விளக்கேற்றுறாங்க, அந்த இடத்துல போய் கும்பிட்டு விட்டு பேசாமல் இருக்கிறத விட்டுவிட்டு அந்த விளக்கை கொண்டு இங்கே ஏற்று, எனக்கு பிடிச்சிருக்கு நீ அங்கே ஏற்று, இவனுக்கு பிடிச்சிருக்கு கீழே ஏற்று, மேலே ஏற்று, எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல கும்பிடுவீங்க நீங்கள்?
ம்.
நீங்கள் ஒரு இடத்துல ஏற்றி கொடுங்க, ஒரு இடத்துல கும்பிடுங்க. இந்த திருவண்ணாமலை ஏற்றிட்டு தான் இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ம்.
சேகர்பாபு தான் போய் ஏற்றிருக்காரு,
இன்னொரு முக்கியமான விஷயமும் நேற்று நடந்ததுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம், கூட்டாட்சி தத்துவத்தை டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான ஒரு விஷயம். நீங்க காவல்துறையினரோட அனுமதியோட நான் சொன்ன இடத்துல விளக்கு ஏற்றுவதற்கான நடைமுறைகளை செய்யலைன்னா நீதிமன்ற பாதுகாப்பிற்கு இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் வீரர்களை நான் அனுப்புவேன்ட்டு அப்படி ஒரு ஐம்பது சிஐஎஸ்எஃப் வீரர்களை அனுப்பி ராம ரவிக்குமார் பின்னாடி அனுப்பி விளக்கேத்துங்கன்னு சொல்ல அந்த விஷயம் அதை எப்படி பாக்குறீங்க?
அதை ஏற்றலையே.
அது ஏத்தல, பட் இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தையே டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு விஷயம் இல்லையா?
நீங்கள் அவங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க, என்னப்பா நீங்கள் ஊர் பூரா நீங்கள் சொன்னால் கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க.
ம்.
நீங்கள் சொன்னால் கேட்குறாங்களா எல்லா இடத்துலையும்? தமிழ்நாட்டில் மதுரையில் கேட்கல, தமிழ்நாடு அரசு கேட்கல, என்ன சார் நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு போய் கேளுங்க.
அதான் பல பேரும் குறிப்பிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய இந்த தீர்ப்புக்கோ இல்ல இப்படி இந்து மக்கள் நினைக்கிற விஷயத்திற்கோ எந்த முஸ்லீம் மதத்தினரோ முஸ்லீமா இருக்கக்கூடியவங்களோ யாருமே அதை டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா வேணும்னே தமிழக அரசு இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இவங்களுக்கு எதிராக ஒண்ணு செய்யறாங்க, இதை அலோ பண்றதே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த பாஜக ஆதரவா பேசக்கூடிய பல பேரும் குறிப்பிடுறாங்க. எந்த முஸ்லீம் இதை எதிர்த்தாங்க மேல போய்?
எதை செய்ய? ஐயோ, இந்துவை நான் எதிர்க்கிறேங்க, இந்துவை நான் எதிர்க்கிறேன். நீ ஏன் வேற வேற இடத்துல விளக்கு ஏத்துற? ஏத்துற இடத்துல ஏற்றி கும்பிடு. அது ஏன் இஸ்லாமியன் தான் எதிர்க்கணுமா? எதிர்க்கணுமா? இந்துவை நான் எதிர்க்கிறேன், ஏன் மனம் புண்படுது?
இல்ல எங்க அவங்க மேல ஏத்துனா நீங்க வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து குறிப்பிடுறீங்களே, இங்க வந்து மத நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும், அப்படி என்ன அங்க நடந்துரும்னு நினைக்கிறீங்க? அந்த இடத்துல போய் விளக்கேத்தனா?
ஒரு இடத்துல விளக்கு ஏத்துறாங்கல்ல சார், ஏற்ற வேண்டியதான் அங்கேயே. ஏன் இப்போ மாற்றி ஏத்துறீங்க? நான் சொல்றேன், இந்துவை மனம் புண்படுது.
இல்ல அது வந்து ஏற்கனவே நடைமுறையில இருந்த விஷயம் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாப்.
எங்க அப்பா எங்க கும்பிட்டாரு?
உங்க அப்பாவோட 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 அப்பா இங்க வேற ஏதோ ஒரு இடத்துல கும்பிட்டுருக்காரு.
எங்க கும்பிட்டாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் எங்க எங்க கும்பிட்டாரு?
இப்ப உச்சி பிள்ளையார் கோயில் கிட்ட
அங்க கும்பிடு. ஒரு இடத்துல முடிவுக்கு வரணும்ல. இந்த நாடு வெவ்வேறு இனக்குழுவா, வெவ்வேறு மதமா, வெவ்வேறு இனமா இருந்துச்சு.
இரண்டாம் உலக போறப்ப அதற்கு முன்பாக வரைக்கும் வேற ஒரு இடத்துல மேலதான் ஏத்திட்டு இருக்காங்கன்னு ராம ரவிக்குமார் குறிப்பிடுறாரு.
சரி, அதுக்கு முன்னாடி நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் இங்க இல்லவே இல்லையே. நீங்க எல்லாம் கைபர் கணவாய் வழியா வந்து சேர்ந்தவங்க. எல்லாரும் வெளியேற்றுவோமா? நான் மட்டும் தானே இங்க இருந்தேன். இந்த முன்னாடி முன்னாடிங்கிறது எங்க வந்து நிப்பாட்டுறது? நீங்க எல்லாம் கிளம்புங்க முதல்ல. நீங்க வந்ததுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை
சார், ஜட்ஜ் அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல சொல்றாரு சார், தமிழர் பண்பாடு படி.
சார். முன்னாடி முன்னாடி போகணும்னு சொன்னீங்களா சார்? நீங்க முன்னாடி முன்னாடி போகணும்னு சொன்னீங்களா சார்? அதுக்கு முடிவுக்கு வாங்க சார் முதல்ல.
ஆமா.
முன்னாடி முன்னாடி நான் அனுப்பிச்சிருவோமா?
ம்
எப்ப இருந்து வந்தோம்னா வச்சுக்குவோம். நான் சொன்னது வந்தவன் போனவன் சார். மனிதனுடைய நாகரிகம் என்பதே இங்கே ஒருத்தன் இல்லை சார். நான் தமிழன்னு தீவிரமாக சொல்லி இது சொல்கிறது இருக்கு இல்லையா, அதுவே எனக்கு வந்து சந்தேகப்படுங்க. ஏன்னா காரணம், மனிதன் என்பவன் நகரும் நாகரிகத்துக்கு சொந்தக்காரன். நீங்கள் நாலு தலைமுறை தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லாரும் நகர்ந்திருப்பான்.
ம்
நான் தான் இங்கே இருந்தேன், நீ தான் இங்கே இருந்து சொல்ல வேண்டாம். இது ஒரு இடத்துல இணக்கமாக வாழ்வதற்காக சொல்லிக் கொள்கிறோம் அது சரியா? இணக்கமாக வாழ்வது என்பது எல்லாரையும் தழுவி வாழ்வது. இதில் வந்து நான் தான் இருக்கேன், எனக்கு தான் முக்கியம் சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், இந்த மனித சமூகத்தின் மேம்பாட்டிற்கு பேசு, விஞ்ஞானத்தை பேசு இல்லையா, அடுத்த வளர்ச்சியை பேசு, சயின்ஸ் பேசு, டெக்னாலஜி பேசு. அதை விட்டு விட்டு அது அதுதான் அதைத்தான் சார்.
இல்ல சார், அதெல்லாம் பேசணும், மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இது உணர்வுகள்லன்னு கேக்குறாங்க.
அந்த உணர்வு இருக்கிறத கும்பிடுங்க சார். இல்லை நான் கும்பிட வேணாம்னு சொல்லி நல்லா கும்பிடுவோம், வாங்க நானும் வர்றேன் கும்பிடுவோம். ஏற்கனவே ஏற்றிக்கிட்டு இருக்கோம், அதை கும்பிடுவோம்
ம் இல்ல திமுக எதிர்ப்பாளர்கள் சிலர், பாஜகவும் எதிர்க்கக்கூடிய சிலர், இதுல திமுகவும் பாஜகவும் சேர்ந்து
சார். இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சார். இது என்னன்னா, இது திமுகவுடைய சாபக்கேடு. நீங்கள் வந்து கணுக்கால் அளவு தண்ணி போணுச்சுனால மழை பெஞ்சு தண்ணியே பயங்கரமாக ஓடுது, நீச்சல் குளமாய் மாறியது சென்னைமா. ஆனால் திமுகவில் அத்தனை அமைச்சர்களும் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் துணை முதல்வரும் முதல்வரும் எல்லாரும் ரோட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியில் புரட்சி தலைவி, பச்சை சேலை கட்டிய பராசக்தி அம்மா ஜெயலலிதா அவர்கள் குப்புறப்படுத்தி தூங்குவாங்க, மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பற்றி ஒரு கவலையும் பட மாட்டான் எவனும், பேசாமல் இருப்பாங்க எல்லாரும்.
ம்
அவங்க ஒரு இரும்பு பெண்மணிம்பாங்க.
ம்
அவங்க ஏன் ஒன்றாவாங்க, குற்றவாளியாக கோர்ட் சொல்லும், கடைசி வரையும் அது குற்றவாளி சொல்ல மாட்டாங்க, சொத்து குவிப்பு வழக்காகவே இருக்கும். திமுகவுக்கு மட்டும் ஒன்றுமே நடந்திருக்காது.
சொத்து குவிப்பு இல்லை, சொத்து வழக்குன்பாங்க.
ஆமாம், சொத்து வழக்குமாய், சொத்து குவிப்பு, சொத்து வழக்குமாய். திமுகவுக்கு ஒன்றுமே நடந்திருக்காது. சார்ஜ் ஷீட் மட்டும் ஃபைல் பண்ணி வச்சுவிட்டு ஊழல் செஞ்சாங்க ஊழல் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசு இருப்பதால் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து தமிழ்நாடு காப்பாற்றப்பட்டிருக்கு.
இல்லை, இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் அதிமுக ஆட்சியிலையும் அதே திருப்பரங்குன்றத்துல அதே உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் ஏத்திட்டு இருந்தாங்க.
இது
அப்ப இந்த இஷ்யூஸ் வராதுக்கு காரணம்
அதான் ஏன்னா அப்போ அப்போ இவங்களுக்கு தெரியல, அந்த கிளப்பு தெரிஞ்சிருந்தா அப்பயே கிளப்பியிருப்பாங்க. கிளப்பியிருந்தா எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு டெலிவிஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார் இந்த செய்தியை. ரெண்டு இடத்துல போய் ஏற்றிருப்பாங்க. இது அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ஆறு வருஷம் முன்னாடி வச்சுக்கோங்க. ஒருவேளை அன்னைக்கு இதை வந்து அன்னைக்கே அவன் புரியாமல் என்ன பண்ணிட்டு இருந்துட்டான்னா, வெறுமனை வேலை தூக்கிட்டு கீழே நின்றுட்டாங்க. அந்த வேல் ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிக்கிட்டு வேல் ஒர்க் அவுட் ஆகலைன்னு இப்போ இந்த இடம் ஒர்க் அவுட் ஆகும் போல நினச்சி இப்போ லேசாக மலை மேலே ஏறிட்டாங்க. இது அப்படியே ஆறு வருஷம் முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது நடந்திருந்தா கோர்ட் அனுமதிச்சிருக்கோம். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு போய் இன்னொரு இடத்துல ஏற்றிருப்பாங்க. அங்கே எல்லா இடத்துலையும் ஏற்றிருப்பாங்க, சுற்றி ஏற்றிட்டு அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் அடிச்சிருப்பாங்க, ஒரு கலவரம் உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லா பிரச்சனையும் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் அன்றைய முதல்வராக இருக்க எடப்பாடி பழனிசாமி என்ன வந்து அறிக்கை விடுவார்னா, நானும் தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பாரு.
இல்ல, இதை சொல்லி சொல்லி பேசி பேசி தான் திமுக இங்க ஓட்டு வாங்குது.
கோர்ட்டு சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும் பாரு. ஆமாம் ஆமாம்,
இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பாஜக வந்து
சொல்லி சொல்லி இல்லை, அதை செய்யுது. தைரியமா கோர்ட்டு சொன்னா நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுது. We are not allowing, we will face a consequencesங்குது. Tamil Nadu போராடும், தமிழ்நாடு வெல்லுங்குது. நாங்கள் பார்த்துக்கிறோம் அதுங்குது. நீ கிளம்பு பாங்குது, அந்த பக்கம் இருக்கு வாசல்ங்குது. நீங்க திருப்பி திருப்பி என்ன மாட்டிக்கிட்டோன்னு இதையே சொல்றாங்க, இதையே சொல்றாங்க, அதே தான் நீங்க செய்யறீங்க, அதையே தான் நாங்கள் செய்யணும்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
இல்ல சார், என்ன மதுரையில மத நல்லிணக்கத்துக்கு பிரச்சனை வந்துரும், நீங்க வந்து பாஜக வந்துருச்சுன்னா இது நடந்துரும் அது நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்றீங்கல்ல.
இந்த நடந்துருச்சு நேற்று. நீங்களே சொல்றீங்களே கீழே ஏகப்பட்ட பேர் கூட்டிட்டாங்கன்னு. அங்கே போய் எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர்?
இல்ல அப்ப எப்படி கூட விட்டாங்கிற கேள்வி இருக்கு.
இது இதுவரை எந்த இதுவரை எந்த கார்த்திகை மாசமாவது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்களா? வந்தால் என்ன நடக்கும்னு தொடக்கம் தான் காமிச்சிட்டீங்களே. இதான் நடக்கும், இதான் நடக்கும்.
ம்
நான் சொல்கிறேன், மதுரையில் உனக்கு மதுரைக்காரங்களுக்கு தெரியல, அவங்க அடிப்பாங்க. நீங்கள் கோயம்புத்தூர்காரங்க மாதிரி ஏனுங்க ஏனுங்கன்னு போவாங்கன்னு நினைக்கிறீங்க, அவங்க திருப்பி அடிப்பாங்க மதுரையில்.
அடிப்பாங்கன்னா புரியல.
அவன் வந்து அவனுக்கு விருப்பம் இல்லாத ஒரு காரியத்தை செஞ்சால் அடிப்பான் மதுரையில், திருப்பி அடிப்பான். சொல்லிக்கிட்டே கேட்க மாட்டேங்கிற அப்படிம்பாங்க. நீங்கள் கோயம்புத்தூர் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அவங்கள. அவன் வந்து அதுக்கு முடிவுக்கு கொண்டு வர விரும்புவான். சும்மா பேசாமல் இருந்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் மதுரையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்பது என்ன அப்படின்னா, அவன் அவன் நம்புகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை நிலைநிறுத்த அத்தனை பேரும் ஒன்று சேருவான். அவனுடைய டக்குன்னு அவனுடைய அவன் ஒன்று தெரியுமா, ரொம்ப பக்கத்தில் ஒரு எனக்கு சொன்ன காரியாபட்டின்னு ஒரு ஊருக்கு பக்கத்தில் எல்லாரும் மதுரையை சுற்றி தேனி வரையும் அவ்வளோ பேர் மதுரம்பாங்க. சரியா, எவனை கேட்டாலும் மதுரைம்பாங்க. அதுக்கு மதுரைக்காரங்க சொல்லுவாங்க.
திருச்சியை தாண்டா
ஆமாம், அதுக்கு மதுரைக்காரங்க சொல்லுவாங்க, ஏய் அழுத குதிரை ஆகுமா காரியாபட்டி மதுரை ஆகுமாம்பாங்க. காரியாபட்டிங்கிற பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. அவன் காரியாபட்டியை ஒத்துக்க மாட்டான். ஏன்னா இது ஏன் ஊரு, ஏன் பிரச்சனை, நான் பார்த்துக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி இவர்கள் விரும்புகிறாங்க. அது நடக்கவே நடக்காதுங்க. அது நடக்க அனுமதிக்கவே மாட்டேன். மதுரையில் இருக்கிறவன் தமிழ்நாடு இன்னைக்கு அனுமதிக்காதுங்க.
இப்ப நீ
தமிழ்நாட்டை விரும்பாதுங்க. அதை தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் விரும்ப மாட்டாங்க. ஒரு ஆள்
இல்ல, எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயமா என்னவா இருக்குன்னா, ஏன் நீங்க சொல்ற மாதிரியான இந்த கும்பல் மதுரையை குறிவைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை
ஏன்னா thiruparankundram அந்த அங்க மாமிசம் உண்ணக்கூடாது தொடங்கி இப்போ அறுபடை முருகன்களை ஒரே இடத்துல காமிக்கிறோங்கிறத தொடங்கி இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் வரைக்கும் ஏன் திருப்பரங்குன்றத்தை குறி வைக்கிறாங்க
சார், அறுபடை அறுபடை முருகனை ஒரே இடத்துல காமிக்கிற கட் அவுட் தானே. துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி எக்ஸிபிஷன் தானே அது. என்ன முருகனை அறுபடை முருகனை இறக்குவீங்களா கீழே?
சார்? பவன் கல்யாண்லாம் வந்த நிகழ்வு சார் அது.
அதைத்தான் சார் கட் அவுட் தானே சார். கடைசியில் விஜய்க்கு ஐடி கார்டு கொடுத்த மாதிரி தானே அது, கட் அவுட் தானே சார்.
சார். சாமியா பாக்குறவங்களுக்கு சாமி சார், கட் அவுட்டா பாக்குறவங்களுக்கு கட் அவுட் சார்.
அதைத்தான் சார். இல்லை சார், நான் சொல்றேன் சாமி சார், சாமி என் வீட்டில் இருக்காருன்னு நான் சொல்றேன் சார். சாமி என் மனசுக்குள்ள இருக்காருன்னு சொல்றேன் சார். திருவாசகம் மாதிரி நீங்க திருப்பி அறுபடை முருகனை ஒரே இடத்துல காட்டுறாங்கன்னா எப்படி சார் காட்டுவாங்க? எக்ஸிபிஷன் தானே சார், இல்லையா சார்?
ம்
நீங்கள் கேரளாவிலிருந்து கேரளாவில் கேரளா கேரளா சார் அப்படித்தான் சார் வருவாங்க.
அந்த எக்ஸிபிஷனை பார்க்க தான் சார் அவ்வளோ கூட்டம் வந்தது.
மதுரையில் வருஷம் சித்திர திருவிழாவுக்கு அவ்வளோ கூட்டம் வருது சார். என்ன சார் சொல்றீங்க நீங்கள்? இந்த இங்கே ஐலண்ட் கிரவுண்ட்ஸ் நடக்குது சென்னையில் வருஷம் வருஷம், அந்த கூட்டம் வருது. மனிதன் எங்கேயாவது கூடணும்ல சார். எங்கே கூட்டம் கூடினாலும் கூடுவான் சார் அவன். அதெல்லாம் சொல்லலை, கூட்டம் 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 பார்க்க கூட்டம் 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 வாங்க. மதுரையில் வருஷம் வருஷம் அழகர் ஆற்றுல அஞ்சு லட்சம் பேர் வர்றான் சார் காலையில் ஆறு மணிக்கு.
ம் ம்
ஏன்னா அஞ்சு லட்சம் பேர் அழகர் அடுத்த வருஷம் பார்க்க மாட்டான், பார்த்தது இல்லையா? அழகரே பார்க்க மாட்டான் முதல்ல. கடைசியில் அவன் வந்து அஞ்சு லட்சம் பேர்ல நாலு லட்சம் பேர் அழகரே பார்க்க மாட்டான். அவர் பச்சை பட்டு உடுத்திருந்தாரா சிவப்பு பட்டு உடுத்திருந்தாரான்னு அவனுக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையில் நியூஸ் பார்த்தா தெரியும், நியூஸ் பார்த்தா தெரியும், ஓ பச்சை பட்டு உடுத்தி இறங்கியிருக்காரா.
இந்த கூட்டத்தை பார்க்க வரும்.
அவன் எதுக்கு வந்திருக்கான்? கூட்டம் பார்க்க வந்திருக்கான். ஏய் மாப்பிள்ள நல்லா இருக்கியா அப்படி கேட்டு அப்படியே திருகிறதுக்கு வந்திருக்கான் அவன்.
ம்
மனிதனை மட்டும் தான் இன்னும் மனுஷனை சந்திக்க தானே விரும்புவான் இல்லையா? அது மாதிரி நீங்கள் உடனே கூட்டம் வந்திருக்காங்க கூட்டம் வந்திருக்காங்க கூட்டம் வந்திருக்காங்க, கூட்டமெல்லாம் வருவாங்க சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கூட்டத்தை கலவரமாக்கணும் ஏன் நீங்கள் முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க?
ம் ஏன் மதுரையை டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லா ஊரையும் டார்கெட் பண்ணுவாங்க. மதுரை இல்லை, எல்லா ஊரையும் டார்கெட் பண்ணுவான். அந்த கார்பரேட் கம்பெனி அவனுக்கு கொடுத்துருக்க அசைன்மெண்ட் அதுதான். நான் தான் சொல்கிறேனே, எல்லா ஊரையும் டார்கெட் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் கலவரம் ஏற்படுத்த முயற்சி பண்ணுவான். அவனுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த வெடி பத்த மாட்டேங்குதே பத்த மாட்டேங்குதுன்னு உரசிக்கிட்டே இருக்கான் அதை அவன்.
ம்
அவ்வளோதான், இங்கே பத்தவே பத்தாது சார். நான் நம்புகிறேன் சார், தமிழ்நாடு அப்படி செய்யவே செய்யாது.
ம்
அப்படி ஒருவேளை செய்வது போல ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எல்லாரும் ஒன்று சேர்த்து கை கோர்த்துருவான். இந்த மதத்துக்கு எதிராக இருப்பவர் எல்லாரும், வன்முறைக்கு எதிராக இருப்பவர் எல்லாரும் கை கோர்த்துருவான், உறுதியாக கை கோர்த்துருவான். எனக்கு வந்து அது எனக்கு வந்து ஒரு துளி அளவு அதில் சந்தேகம் இல்லை.
ம் ஒட்டுமொத்தமா இந்த இஷ்யூவை Dmk கவர்மெண்ட் டீல் பண்ண விதம் சரியா இருந்ததுன்னு.
ரொம்ப சிறப்பு. நான் சொல்கிறது அந்த அதிகாரி என்பவர் இந்த அரசாங்கத்தின் முகம். ஆமாம், நான் அனுமதிக்க மாட்டேன், we are not allowing, will face face the கான்சிக்வன்சஸ்ங்கிறத எந்த மாநிலமும் சொல்லலை. எல்லாவற்றையும் முதல்ல சொன்ன தமிழ்நாடு இப்போ இதையும் சொல்லியிருக்கு. ஆமாம் பார்த்துக்குவோம் வாங்க அப்படின்னு. நான் தொடர்ந்து இந்த சொன்னேன்ல, மதுரைக்காரங்க அடிப்பாங்க அடிப்பாங்கன்னா அப்படின்னு இல்லை, இதான் அடிக்கிறது, இதுக்கு பேர் தான் அடிக்கிறது.
நான் Dmk கவர்மெண்ட் ம்
ஆமாம் நான் கேட்க மாட்டேன், என்ன செய்வேன் நீ? முடிஞ்சு போயிருமில்ல சார், இல்லையா? நீங்கள் நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிற கேள்வி எப்போ இளைஞ இளைஞர்கள்ட்ட போய் எழுப்பக்கூடாது. ஆமாம் கேட்க மாட்டேன்னா என்ன செய்வே நீ?
ம்
என்ன வயசானவனுக்கு வந்து மரியாதையே இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடாது. ஆமாம் கிடையாதுன்ட்டானா அந்த மாதிரி இப்போ நான் சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு கோர்ட்டு கேட்டிருக்கேன்.
ஓகே.
ஆமாம் கேட்க மாட்டேன்ட்டாங்க.
தொடர்ந்து சில நீதிபதிகள் இல்ல நீதிமன்றத்தின் கருத்துக்கள் மூலமாக Dmk கவர்மெண்ட் நினைக்கிற விஷயங்களுக்கு எதிராக இல்ல இங்க இருக்க சூழலுக்கு எதிராக வரக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக எப்படி டீல் பண்ண போறாங்க?
இல்லை சார், நான் சொல்கிறேன், தமிழ்நாடு அரசு போட்ட வழக்குக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக வந்த பொழுது கவர்னர் கேட்கல.
கேட்க மாட்டேங்கிறாரு, மறுபடியும் வழக்கு போட்டோம் இல்லையா?
ம்.
அப்புறம் கேட்டார். அப்போ இங்கே ஆதரவாவோ எதிர்ப்பாவோ வரும்பொழுது அதை மேற்கொண்டு முறையீடு செய்ய இடம் இருக்குல்ல. நேற்று வந்துருது தீர்ப்புன்னு இறுதி தீர்ப்பு.
இன்னைக்கே மேல்முறையீடு போயிருக்காங்க ஜெயச்சந்திரன் பெஞ்சில் விசாரிச்சுட்டு.
ஆமாம், இறுதி இறுதி தீர்ப்பு இல்லை. நம்ம இந்த இது வெளியாகும் போது வந்துடும், என்ன நடந்துன்னு தெரிஞ்சிடும். அதுலேயும் சரியாக வரலையா மறுபடியும் மேல்முறையீடு போவோம். அது வரல பக்தர்கள் யாருன்னு கேட்போம், அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் ஏன் அதை கலவரமாக முயற்சி பண்ணுறீங்க? என்ன பிரச்சனை? நான் சார் ஒன்றே ஒன்று பேசிக், ஒரு இடத்துல கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்த கும்பிட்டு வர்றது என்ன பிரச்சனை? நான் சாதாரண ஒரு ஆளாக கேட்குறேன். நான் ரெண்டு தரப்பும் இல்லை, நான் வெறும் பக்தர், முருகப்பெருமானுடைய வெறும் பக்தர், சரியா? அங்கே விளக்கு ஏற்றுறோம், ஏற்றுற இடத்துல ஏற்றிட்டு கும்பிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இங்கே ஏற்றாத, அங்கே ஏற்றாத, கீழே வைக்காத, மேலே வைக்காத, அங்கே உட்காராத, இங்கே. நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒருத்தனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறதான் சார் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ்க்கு வேலையை.
ம்.
நான் சொல்கிறேன் கேள், நான் சொல்கிறேன் கேளுமா. தமிழ்நாடு காலகாலமாக எவன் சொல்கிறதையும் கேட்காத, எவன் சொல்கிறதையும் கேட்காதான்னு சொல்லி பாடம் கேட்டு வளர்ந்த நாடு இது. அது கேட்காது.